சரி, அன்புறவுகள் அனைவருக்கும் இனிதான
இப்ப வந்துட்டார் நகுல் வந்துட்டு.
வெள்ளி பொழுதின் மாலை உற்சாக வணக்கம். நேரம் ஐந்து மணி பத்து நிமிடங்கள், இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மற்றொரு அழகிய வெள்ளி மாலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய நாளுக்கான திருக்குறள் மற்றும் பழமொழியுடன் தவமலரக்கா மற்றும் தர்ஜினி மற்றும் நகுல் அல்லது சாந்தினி அவர்களாம் இணைகின்றார்கள். வணக்கம் பாருங்க எல்லோருக்குமே.
ஓ.
அமிஷுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நன்றிக்கு வித்தாகம் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும்.
சூப்பர்.
திருக்குறள்.
வணக்கம் நகுல்.
பழமொழி, இன்றைய பழ பழமொழி மண்ணுயிரை தன்னுயிர் போல் நினை என்ற பழமொழியுடனும் இன்றைய இளையோராக்கங்கள் ஆரம்பமாக இருக்கின்றன.
மண்ணுயிரை தன்னுயிர் ஒரு ஈ இல்லையான கொலை செய்யாத.
இன்றைய திருவள்ளுவர் அஹ், இன்றைய தேதி இருபத்தி எட்டாம் தேதி ஆறாம் மாதம் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகும்.
வாணி.
திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனி மாதம் பதினாலாம் நாள் ஆகும். அஹ், இத்துடன் நாங்கள் துறைசார் வளர்ச்சி ஆண்டு இளையோர் அஹ், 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 இளைய அஹ், இளை ஆ இளையோர் அஹ், இல- யா, புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதத்தில் இணைஞ்சிருக்கு.
முதல்ல வணக்கம் மட்டும் போட்டுட்டு வணக்கம் நகுலுக்கும் வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும் ஏற்ற வணக்கம்.
வணக்கம் நகுல்.
வணக்கம்.
வணக்கம். மண்ணுயிரையும் தன்னுயிரா நினை, ஒரு ஈ இல்லையான கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்ல வாரீங்க.
ஓ ஓ மண்ணுயிரை தன்னுயிர் போல் நினை.
அப் நினைக்கிறோமா?
இல்லை.
சாப்பிடுறேன்.
என்ன
சில நேரங்களில் என்ன அந்த தவளக சாப்பிட்றோம், அதே சமைச்சு சாப்பிட்றோம், கொலை செய்கிறோம், நடக்கிறோம்.
ம்.
இந்த ஈயை இப்படா அடிச்சு கொலை செய்யப்பட்டு துணியோட திரியிறோம்.
அதுதான். ம்.
அப்போ அந்த நேரம் அந்த நினைப்பு வருதில்லை தானே.
இல்லை.
சரி, நன்றி. இப்போ இன்றைய நிகழ்ச்சிகளை ஒரு முறை சொல்லுங்க, நிகழ்ச்சி நிரல்களை.
வாசிப்பரும்பு உரையன்பு நேரம், மேத்ஸ் கோனர், மேத்ஸ் நிலாம மேத்ஸ் கோனர், இத்தனை சயின்ஸ் கோனரும், பேருந்து வேகம் விவேகம், நீனி அக்கா விவேகம் விவேகம், கார்த்தி அக்காவின் பன்னோடு இசைப்பாடல், இத்துடன் வாணி மாமி நாங்களும்.
ஓ
மாமிக்களும் மருமக்களுமாக தர்ஜினி மாமியும் இணைந்து கொள்வார்.
ஆம்.
ஓ நகுல் வந்துட்டார்.
சரி, இன்று தகவல் தந்தவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள். மூவராம் தரணிகா, அக்ஷயா, இரண்டு பேரும் தான்.
ஓ ஓ நான் சொல்ல போறேன்.
ஓ, அபிராமியும் சோம்பர்
ஓ ஓ வணக்கம் நகுல்.
வணக்கம் அமீஷ்.
நீங்க இனிய சுகமா இருக்கிறீங்க?
நான் நல்லா உச்சமாக இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓ வணக்கம், நான் இனிய சுகமா இருக்கிறேன் நகுல்.
ஓகே, அப்ப நான் இன்றைக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்றேன்.
வாசிப்பு வரும்பு பிறகு உரையன்பு வீடியோக்குள்ள போவோம்.
கெட்டிக்கார். சரி, வாழ்த்துக்கள்.
ஆம், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்
அமிஷுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அமீஷ், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அமீஷ். அப்ப நாங்க அமீஷ் சொன்ன போல நாங்க இப்போது ஆரம்பிக்கலாம். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன்.
இப்போ நாங்கள் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிட்டோம். இப்போ எல்லாம் நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கலாம். இப்போ உங்களோட வீடியோ பின்னாச்சு.
ஓகே, முதல் வாசிப்பரும்பு. இன்றைக்கு ஐந்து பேர்களுடைய வாசிப்பரும்பு காட்டப்படும்.
ஆறு ஐந்து பேர் நீங்கள்
ஓகே, ஸோ வாசிப்பரும்பு நாலு பேர்கள். ஆனால் ஒரே அரும்பு
ஒரு எருமை அப்படித்தான் மாதிரி பண்ணிக்கிறேன் ரெண்டால்.
தண்ணிக்கா.
ஓ தரணிகா, ஓ அபிராமி அவரும் சுகம் பெற்று வரட்டும். ஆ
என்ன வாணி ஹாஸ்பிட்டல் இல்லையா?
அவரோ ஹாஸ்பிட்டல்லக்கா, அவர் கூட
ஆ ஆ
எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கு எனக்கு புதிய அப்டேட்டுக்கு பிறகு நான் ஸ்கிரீன்ஷாட் வரும் காலம் செய்யல. சவுண்ட் கேட்குதாண்டு? சவுண்ட் கேட்குதா?
இல்ல.
இல்ல நகுல்.
சவுண்ட் ஷேர் பண்ணுங்க. சவுண்ட்
சவுண்ட் ஷேர் பண்ணணும்.
நகுல், சவுண்ட் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஓ போகிறோங்க. இங்கே இருக்கு, நான் உங்களுக்கு புதுசாக இருக்குது இந்த மோரண்ட் இருக்குல்ல, ஆ நான் போட்டு விட்றேன் பாருங்க.
ஓ
அதில் போ
இல்ல, எப்படி அதுக்கு பேர்? மோனோ மோனோவா?
மோ மோண்டு இருக்கு.
மோர்.
ஆ மோனோ. ஓகே, அப்ப இப்ப கேக்குதா?
முதல்ல நீங்கள்
கண்டினியூ பண்றேன்.
ஓ
இல்லை
என்னை கொண்டு போய் கரையில் விட்டால் ஈரலை எடுத்து
கேக்குதா?
ஓ
வருகிறேன் என கூறியது.
நீங்கள் முதல்ல இருந்து போடணும்.
குரங்கை
ஃபுல் ஸ்க்ரீன் பண்ணுங்க. ஓகே.
வணக்கம், நான் அமீஷ். நான் முதலையும் குரங்கும் வாசிப்பரம்பு கண்டினியூ பண்றேன். என்னை கொண்டு போய் கரையில் விட்டால் ஈரலை எடுத்து வருகிறேன் என கூறியது. முதலை குரங்கை கரையில் கொண்டு வந்து விட்டது. குரங்கு தப்பினேன் பிழைத்தேன் என்று மரத்தில் தாவியது. தீயவருடன் நட்பு கொள்ளக் கூடாது என்று தாய் குரங்கு கூறியது. அப்போது அதற்கு நினைவுக்கு வந்தது. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் தெரியும்.
வணக்கம், நேற்று வணக்கம். இன்று வாசிப்பார் ஆயிரத்தி இருநூற்றி நாலு உங்கள் நகர் இந்தியன் வாசிப்பாரத்தில் நான் ஸ்கண்டினேவிய நாடுகளில் ஐஸ்லாந்து பற்றி வாசிக்க போகின்றேன்.
அதுக்கு முதல் ஏன் ஸ்கண்டினேவியனுக்கு ஸ்கண்டினேவியன் என்ற பேர் வந்திருக்கிறது என்று, ஸ்கண்டினேவியன் என்ற பேர் எப்படி வந்துள்ளது என்றால், இது ரீஜன் ஆகும். அங்கே இருக்கிற இடத்தாக சவுத் ஸ்வீடன் என்ற இடத்திலே ஸ்கெயின் அல்லது ஸ்கானியா என்றவற்றில் இத்துடன் அது நோர்த் என்ற பெயரோடு சேர்த்து இதனை அஞ்சு ஸ்கண்டினேவியன் நாடுகளாக மாறியுள்ளன. அவை Sweden, Norway, Denmark, Finland, Iceland என்று வெற்றி ஆவார்கள். ஆனாலும் இது ஸ்கண்டினேவியன் என்றவற்றையும் gefährliche Halbinsel அது என்ற ஆபத்தான இடம் என்றதாகவும் கூறப்படுகிறது. இப்போது ஐஸ்லாண்டுக்கு வருவோம். ஐஸ்லாண்ட் ஒரு மிகவும் கிரீன்லாந்து, நோர்வே, அயர்லாந்து, டென்மார்க்கு, ஃபின்லாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் ஆகும். இது தலைநகரம் ரெய்கியாக் ஆகும். இது ஐஸ்லாண்டிக் என்ற மொழி கதைக்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டாயிரத்தி மூன்று மக்கள்கள் அங்கு வாழ்ந்துள்ளார்கள். இதில் நூற்றி மூன்று ஆயிரத்தி நூற்றி மூன்றாயிரம் சதுர கிலோமீட்டர் பெரிதாகும். இத்துடன் ஐஸ்லாண்டிலும் தொண்ணூற்றி எட்டு வீத மக்கள்களும் இங்கிலீஷும் ஆங்கிலத்தையும் கதைக்கின்றார்கள். இதை இன்று இன்றைய வாசிப்பாரும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். நான்
இத்துடன் வாசிப்பருமும் முடிந்து விட்டது.
அட்சயாட போடுவோம்.
அட்சயா இருக்கிறா
அச்சியா இல்ல
இல்லையா?
இங்க மட்டும் அமீஷுண்டு, மிலானிண்டு, கிஷாத்திண்டும் இத்துடன் என்னுடைய.
இவ்வளோ பேர் தான் போட்டுக்கிறார்களா?
ஓம்
என்ன ஒரு இல்லை.
ஓம் அப்படிதான்.
ஓ,
ஓகே, அப்ப நாங்க பாப்போம் ஒரே எறும்புல ஒரு ஆக்க செய்திருக்கிறேன்.
வணக்கம், நான் அமீஷ். இதில் London and Oxford education model. இந்த London and Oxford education model நான் இங்கிலீஷ் பாட்டு பாடிக்க அவங்க கை தட்டி பிறகு சர்டிஃபிகேட்டும் மெடல் தந்தவங்க. நான் மெடல் தரிக்க அவங்க இந்த ஃபோட்டோ எடுத்து நல்லா ப்ரௌடாக இருந்தவங்க. இந்த மாடலில் இந்த மேன் ஸ்டாச்சுவில் இந்த ஹேட் போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த ஸ்டிக் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன். பிறகு இது ப்ரௌன் மாடலில் மேக் பண்ணியிருக்கு. இதில் லண்டன் அண்ட் ஆக்ஸ்ஃபோர்ட் எஜுகேஷனில் போட்டுக்கு, இங்கேயும் போட்டுக்கு, மற்றதெல்லாம் போட்டுக்கு. பிறகு என் அம்மா ஃபோட்டோ எடுத்துக்கிருந்தாவா. பிறகு அங்கே சைட் பக்கத்தில் அங்கே இருந்து அம்மா என்னை ஃபோட்டோ எடுத்தவா. பிறகு எல்லாரும் எனக்கு கை தட்டினாங்க. நான் நல்லா ப்ரௌடாக இருந்தேன். நான் மெடல் எடுத்து நல்லா ப்ரௌடாக இருந்தேன். நன்றி, வணக்கம்.
மனதின் உற்சாகமான வணக்கம். இந்த தொள்ளாயிரத்தி.
வணக்கம் பாபாயுரி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. நான் இன்றைக்கு.
அனைவருக்கும் முயற்சி வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் ஒரு நியூஸ் என்று நாங்கள் பொலிட்டிக் பாடத்தில் நாங்கள் அதை அறி கூறுகிறோம். இதில் நாங்கள் என்ன செய்வோம் என்றால், நாங்கள் ஒரு செய்தியை எடுத்து அப்போ அந்த செய்தியை பற்றி தகவல்களை முதல் எழுதிட்டு அப்போ அதற்குரிய படங்களையும் எல்லாம் எடுத்து அதை டீச்சருக்கு அனுப்பி, அது எங்களுடைய ஆசிரியருக்கு அனுப்பி அப்போ நாங்கள் ஒரு செய்தியை பற்றி சொல்லணும். இது நான் போன வாரம் பாடசாலையில் செய்துள்ளேன். அப்போ நான் உங்களுக்கு அது இப்போ உதாரணமாக இப்போ செய்து காட்டப் போகின்றேன். அப்போ அதுக்காக நான் படங்களை எடுக்கிறேன். அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைக்கு நான் ஆஃப்டே என்ற கட்சி எங்க எஸ் நகரத்திலே இவ்வளவு இவ்வளவு கூடுதலாக எடுக்க தேர்வெடுக்கப்பட்டதே ஒரு மிகவும் ஆச்சரியமான விடயமாகும். என்றால் முந்தைய காலத்தில் அப்படியாக இருந்திருக்காது. மற்றும் எங்களுடைய ஜெர்மன் நாட்டின் ஈஸ்ட் பக்கத்தில் மட்டும்தான் கூடுதலான மனிதர்களை தான் ஆஃப்டே என்ற கட்சியை வாங்கி தான் செய்து இப்போது வெஸ்ட் பகுதிகளும் வந்தது. ஏனென்றால் அவை இன்டர்நெட்டில் வானொலிகள் மூலமாக அவை சிறப்பாக வியாபகம் என்றவற்றை அல்லது விளம்பரம் செய்யும் நாள தான் அவை இப்படி கூடுதலாக அவை போட்டு இவ்வளவு ஆட்கள் தேர்வெடுக்கப்பட்டன. இது நாங்கள் எஸ் என்ற நோர்த் பகுதிகளிலே இப்போ எங்கள்கிட்ட ஒரு பேர் டொனஸ்ட்ராஸ் என்றவற்றை இப்ப கதைக்கிற மொழிகளிலே கூடுதலாக இப்ப ஆப்பிரிக்கான் ஸ்ட்ராஸ் என்று வாய் மூலமாக அது ஆப்பிரிக்கன் ரோட் என்றும் அழைக்கப்படுகிறது. இதே மிகவும் நல்ல ஆச்சரியமானதாகும். இந்த முந்தைய காலத்துல அப்படியாகவே இருக்கவே இல்லை. இதான் ஒரு உதாரணமாகும். அதனால இப்படியும் படங்களும் காட்டி காட்டி செய்யலாம். இதில் இங்கவும் இந்த படங்கள் இப்படி காட்டி செய்யும் போதே ஒரு பிரசன்டேஷன் நல்லா சிறப்பாக இருக்கும். இதான் இன்றைய உரையாடல். நன்றி, வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பும் உரையன்பும் முடிந்து விட்டது.
தரணி ஆடையும் இல்லையா ஒரே அரம்பு?
மகிழ்ச்சியாக
ஒரு மாக்களுடையும் இல்லை மற்றும் எங்களுடைய திரும்பவும் மிலானி, கிஷாந்த், நான்.
ஆ, தரணி ஆடையும் போடல.
ஓகே, இப்போ டென் மினிட்ஸ்ல லீவ் பண்ணுறேன் இப்போவே.
சரி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்
நன்றி,
நன்றி,
அமேசுக்கு.
வணக்கம்.
வணக்கம்.
ஆம், அ, வணக்கம் அமீஷுக்கும் நகுலுக்கும் வாசிப்பரும்பும் உரையரம்பும் கேட்டுக்கொண்டிருந்தோம். மிக சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
நன்றி.
அமேசுக்கும் நகுலுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நகுல் தரங் என்ன நாலு சொன்னீங்க, ஏழு ரெண்டு விளங்கின மாதிரி விளங்கினது சரி, சரியா கேட்டேன் தெரியல.
நன்றி.
எண்கள் சொல்லும் போது நகுல் வித்தியாசமா சிரிப்பீங்க, அது நான் கஷ்டமா இருக்குவே நான் கொஞ்சம் சொல்லும் போது நான் உண்மைதான் உண்மைதான். நல்லா நல்லா இருக்கு. நகல் வேகமா கதைக்கிற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கும். அது எல்லாருக்கும் வராதானே சிறப்பா இருந்தது. நான் பாட்டு இருக்கேன்.
நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள். தொடருங்கள் நகுல்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நான் டக்குனு வாழ்த்துகிறேன்.
ஓ,
இன்றைக்கு வாசிப்பெறும் உரையை செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி, இன்றைக்கு வாழ்த்திய தமிழ் அன்டிக்கும் தஜிமாவுக்கும் மிக்க மிக்க நன்றி கூறி, இந்த தந்த மாமா மாமிக்கும் மிக்க மிக்க நன்றி கூறி, இன்றைக்கு செய்த அமீஷுக்கு வாசிப்பெறும் உரையன்பு செய்த அமீஷுக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பலருக்கு சாட்டா போச்சு என்ன, ஆக்கம் எழுதுனா வரணும், அவன் அங்கே வர மாட்டான், ஆக்கமும் தேவை இல்லை.
ம்.
Super, good good good. Okay, நன்றி. எப்போ உங்களோட விடுமுறை ஸ்டார்ட்? நாளை அன்றைக்கா?
அஹ் எங்களுக்கு அடுத்த வாரம்
பள்ளிக்கூடம் இல்லை, பாமுகம்.
அஹ் பாமுகம் அஹ் ஞாயிற்றுக்கிழமையோட விடுமுறை. ஆனா என் ஞாயிற்றுக்கிழமை சில சின்ன நிகழ்ச்சி என்ன இருக்கு.
சரி, காலை நேர நிகழ்ச்சிகளில் இந்த இப்போ இதுகளில் நீங்கள் பங்கு பெற்றலாம். நீங்களும் எதுவும் செய்
யா, நான் மட்டும் ஒரு வாரம் இணையாம, முதல் வாரம் நான் இணையாம இருப்பேன். இந்த அப்ப எனக்கு பாடசாலை இருக்குது. ஆனா அதுக்கு பிறகு நான் இணைவேன் கூடுதலாக.
முதல் வாரம் என்ன செய்வீங்க?
முதல் வாரம் எனக்கு பாடசாலை, அது பாமுக விடுமுறையில எனக்கு முதல் வாரம் பாடசாலை இருக்குது.
ஆ, பாடசாலையோ. நீங்கள் உங்களோட நீங்கள் எங்கேயும் போகிறண்டா போயிட்டு போகிற நேரங்களில் தவிர்த்து நீங்களுமே ஏதாவது நிகழ்ச்சிகள் செய்து கொள்ளலாம் வித்தியாசமாக.
ஆ.
நேரம் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ஒதுக்கி தருவேன். சரியா?
ம்.
ஓகே, நன்றி.
வாணியக்கா, இப்போ வந்து நகுலிடம் நான் ஒரு உதவி கேட்க உள்ளேன்.
ஆ சரி, ஆமாம், நான் மறந்துட்டேன். சரி, தட்சிணி ஒரு ஹெல்ப் பண்ணு பண்ணுங்களா?
நகுல்
ஓகே.
என்னென்ன நகுல், எப்படி நாங்க பிளேலிஸ்ட்டை நான் போடுறது எனக்கு என்ன செய்ய தெரியாது. அதனால நகுல் தான் என்னுடைய ஆசிரியர். இப்போ வந்து இல்ல, எனக்கு எப்படி உள்ளுக்கு வர்றதுன்னு தெரியாது.
பிளேலிஸ்ட்ல போடுறது. ஓகே, மாமா உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பிய லிங்க் இருக்குதா?
இல்ல நகுல், இப்ப இதுக்குள்ள நான் வந்து போடுறதுக்கு
அதான் மாமா உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பணும் இப்ப அந்த அது பங்கு
பிளே
இல்லை இல்லை, சரி, மாமா அனுப்புறதை விடுங்க.
பெறு.
இப்போ நீங்கள் இருந்து செய்கிறீங்க தானே?
இப்ப பிளேலிஸ்ட நான்
ஓ.
இப்போ நீங்கள் வாயால் ஒரு தரம் மாமா ஆண்டிக்கு சொல்லுங்களேன்.
போடுறதுக்கு எப்படி
அதான் நீங்க ஒரு பிளேலிஸ்டுக்குள்ள போறீங்கண்டா, அந்த பிளேலிஸ்டுக்கு போடுறது.
எப்படி இப்ப நான் போட போடுறது இப்ப இங்க வந்து இப்ப நீங்க போட்டீங்க.
ஆ போடுறதுன்னா அப்ப நீங்க வீடியோ உங்களுடைய வீடியோ இருக்கு தானே?
ஆ. ம்.
அப்ப அந்த வீடியோவிலே அப்ப அஹ், உங்களுடைய வி- அது நீங்க உங்களுடைய சேனல் மூலமாக உங்களுடைய வீடியோ அவருக்கு அமர்த்திட்டு, அப்ப உங்களுடைய வீடியோக்கு கீழே ஒரு கொஞ்சம் வலது பக் இப்படி வலது பக்கத்து இப்படி ஸ்க்ரோல் பண்ணி போனா.
இப்ப இதுல சொல்றீங்களா? நான் இப்ப உள்ளுக்கு அதுல வர்ற மாதிரி எனக்கு செய்ய தெரியல.
ஓகே.
அதான். ஓகே. இப்ப இதுல எங்க வரணும் நகுல்?
ஓகே, இப்போ அம், அதுல ஸ்பைச்சன் இருக்கணும்.
ம். மோ மோரமத்தி அதுலயா?
இல்ல உங்களுடைய வீடியோக்கு கீழே.
பொறுங்க, நான் நான் ரெக்கார்டர் ஒரு தரம் ஆஃப் பண்ணவா?